வச்சிருவோம். இந்த தட்டில் வச்சிடலாமா? அப்படியே வச்சுக்கோ. சொல்லிடு.
இதான் எங்கள் அப்பத்தா. இவங்க பேர் சாவித்திரி. அம்மா நீங்கள் சொல்லுங்கள்.
எங்கள் மாமியார் பூ வச்சாச்சு. நம்ம வந்து சாமிக்கு வச்சாலும் இவங்களுக்கு வச்சிருவேன் கொஞ்சம். ஏன்னா இவங்களும் எங்களுக்கு சாமி மாதிரி, சாமி தான். சரி, பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. நான் சொன்ன மாதிரி அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு பாலை ஊற்றிட்டேன். பாருங்க.
ஊற்றிட்டீங்களா? இங்கே இருக்கு.
அது கொஞ்சம் இருக்குது, போதும். இதுவே சரியாக இருக்கும். நல்லா காய்ச்சிட்டு ஊற்றணும். ஏன்னா பச்சை பால் நம்ம ஊற்றலை, காய்ச்சி வச்சிருந்தது. அதனால் ஆஃப் பண்ணது ஊற்றிட்டேன். வேறு தெரிஞ்சிருச்சுன்னா என்ன பண்ணுறது, ஒரு பயம்தான். அதுக்காக ஆஃப் பண்ணிட்டு ஊற்றிட்டேன். பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு வேணா எல்லா பாலும் ஊற்றலாம். நான் கொஞ்சம் கெட்டியாக தான் ஊற்றிருக்கேன், அதனால் போதும். அந்த ஒரு பால் டேஸ்ட் வந்துடும். பால் பொங்கல் தான் வைக்கணும்னு சொன்னாங்க இந்த தைப்பொங்கல். அப்புறம் சொல்ல மறந்துட்டு பாருங்க. நீங்கள் நினைக்கலாம் இந்த ஷால் வந்து ஏன் டார்க்காக வாங்கிக்கிங்க, எல்லாமே ஒன்றா தானே எடுத்திருப்பீங்க, அப்போ பேண்ட்டு எதுவும் நீங்கள் பார்க்கலன்னு நினைக்கலாம். கிடையாது, புது பேண்ட் இது வீட்டில் இருந்துச்சு, நான் எடுத்துகிட்டு போகாமல் போயிட்டேன். இந்த டாப்பும் இந்த ஷாலும் தான் நான் எடுத்தேன். அதனால் தெரியாமல் டார்க்காக வாங்கிட்டேன். நமக்கு அந்த டவுட் வரும், என்ன எல்லாம் ஒன்றா தானே வாங்கியிருப்பாங்க அப்படின்னு. அதுக்காக நான் சொல்கிறேன். சரி, பர்த்டே பாய் வந்து புது ட்ரெஸ் போட போகிறாரு இப்போ தான்.
டேப்பு.
ஒட்டியிருக்கா பாருங்க, இதுதான் ட்ரெஸ். கட்டிக்கோ ஒட்டிக்கோ தானே? கட்டிக்கோ ஒட்டிக்கோ. க்ரீன் கலர். நாங்கள் வேற ஒரு கலர் பார்த்தா இந்த கலர் பிடிச்சிருக்குன்னு சொன்னான். சரி, போடுறவங்களுக்கு தானே மெயினாக பிடிக்கணும், அதனால் அவனுக்கு பிடிச்சதே எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பர்த்டே பாய் ரெடி ஆயிடுச்சு. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நான் தான் அந்த வேட்டி கட்டி விட்ருக்கேன். கரெக்டாக கட்டிருக்கேன்னு தெரியல. பாக்கெட்டுங்காமி பாக்கெட் இருக்குதுல்ல, இந்த சைடில் வர மாதிரி வச்சுருக்கேன். அப்பா இருந்தால் அவங்க அப்பா வந்து கரெக்டாக கட்டட்டும். சூப்பராக இருக்கான். இதுக்கு முன்னாடி வந்து சின்ன பையனாக இருப்பான். பழைய ஒட்டிக்கோ கட்டிக்கோலாம் பார்க்குறதுக்கு பெரிய பையனாக தெரியலாம். எவ்வளோ சீக்கிரம் பசங்களாம் வளர்ந்துடுறாங்க பாருங்கள்.
அம்மா அந்த ஃபோட்டோவெல்லாம் காமிங்கம்மா. அம்மா இங்கே ஒட்டிக்கோ ஒட்டிக்கோ போட்டிருக்கேன் நான்.
எங்கே இதில்? Okay, super.
அம்மா அது யாருங்கம்மா அதை கேளுங்க.
இது யார்? இது பார்த்தீங்கன்னா 11 மாதத்தில் என்னோடய சிவகார்த்திகேயன் எப்படி இருக்கான் பாருங்க.
தனியாக கூப்பிட்டு வரலையா நீங்கள்?
இங்கே பாருங்க, எங்கள் வீட்டு தேவதை ரெடி ஆயாச்சு. இந்த பூவை எடுக்க சொல்லி இப்போ ஒரே அழுகே அழுத்துட்ருக்கா. கொஞ்ச நேரம் தான் இந்த பூ வைக்க முடியும். கொஞ்சம் லூஸாக இருக்குது ட்ரெஸ்ஸு. அப்படி தானே இருக்கணும், அப்போ தானே போட சரியாக இருக்கும். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எங்கள் பாப்பாவுக்கு பட்டுப்பாவாடை மேக்கப் பண்ண பொட்டு வைக்கலாம். இது மையெல்லாம் போட விட மாட்டேங்கிறா, இவ்வளோதான் வைக்க விட்றா. ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு சிரிக்க மாட்டேங்கிறா.
ஏய், வாய்க்குள்ள வைக்காத. சரி சரிம்மா, சரி. முக்காத்தி எங்கள் வீட்டு சார். அப்புறம் நல்லா ரெடி பண்ணி வச்சுருக்கோம். சாமி கும்பிட்றதுக்கு எடுத்து கும்பிட்ற வேண்டியதான். இந்த மேடத்துக்காக தான் வெயிட்டிங். இவங்களை கிளப்ப தான் லேட் ஆகுது. சாமி கும்பிட ரெடி ஆயாச்சு. சாமி கும்பிடுமா தண்ணியா? அங்கே பாரு, சாமி கும்பிடு.
இதுங்க.
இவங்க சாமி கும்பிட சொன்னால் கை தட்டுவாங்க. சாமி கும்பிடு தங்கம்.
சாமி கும்பிடுங்க.
நீ கும்பிடு, நீ கும்பிடு. இங்கே நீ கும்பிடு. சரி, நானும் கும்பிட்றேன். ம் ம் சரி, நானும் கும்பிட்றேன். இங்கே பாரு, ட்ரெஸ்ஸை இறக்கி விடுங்க. ம் எத்தனை தடவை சூடாயிரும் ஒரு கை. ரொம்ப நேரம் ஆயிடுச்சுல, அதனால.
தள்ளுங்க தள்ளுங்க. மா ஃபோனுக்கு வா.
வா வா, ஆத்தா சாமி கும்பிடு. ஆத்தா போதுண்டா. சாமி கும்பிடுமா தங்கம், சாமி கும்பிடு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதோட வீடியோ முடிச்சுக்கலாம். இப்படியே எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி நாங்கள் சாமி கும்பிட்டோம். எல்லோரும் கும்பிட்டுருக்கீங்கன்னு நினைக்கிறேன். எல்லாத்துக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் எல்லோரும் சந்தோஷமாக நிம்மதியாக அவங்க ஆசைப்பட்டது எல்லாம் நடக்கணும்னு வேண்டிக்கிறேன். நான் ஆசைப்பட்டது எல்லாம் நடக்கணும். மெயினாக எல்லாம் ஆசைப்பட்டது நடக்கிறத விட நமக்கு கை கால் சுகத்தோடு நல்லா இருக்கணும், நோய் நொடி இல்லாமல். அது இருந்தால் தான் நம்ம எதுவுமே சாதிக்க முடியும். அவ்வளோதான். பாப்பா அழுக ஆரம்பிச்சிட்டா. அவ்வளோதான், பாய். இனி நாங்கள் சாப்பிட்டு கோயிலுக்கு போகிறோம்.
கட் பண்ணிக்கலாம்.
அது அப்புறமா உங்களுக்கு வீடியோ போடுறேன். ஓகே, பாய்.
அம்மா கட் பண்ணிட்டுமா?
இது நீ சிவகார்த்தி, நீ பாய் சொல்லிடு.
பாய்.
தன்யா, நீ பாய் சொல்லு. இங்கே பாரு, பாய். பழத்தை எடுத்துட்டு வந்துட்டா பாரு. அதுக்குள்ள டாட்டா சொல்லு.
பாய் சொல், பாய் சொல், பாய் சொல்லு.
இங்கே பாரு தன்யம்மா, இங்கே பாரு, டாட்டா. பழமா? சரி,
அப்பா பாய் சொல்லுங்கப்பா.
பாய்.
அம்மா.
ஓகே.